चन्मुद्रांगिरा मुद्रा पानी न लीनम सिद्धे शिवम गुरुमा हैं सर्वमंगला मंगले शिवे सर्वार्थ राधे सरन्ये दर्जम्बगे गौरी नाराजनी नमोस्तुते ओम शिवम बद्धगल्यानी आदुरारोग्य जंबता चत्रबुद्धे विनादाजे दीपर जोधर नमोस्तुते दीपा महालक्ष्मी अंबिका नमः महा। नमोस्तुते महामाये श्रीपीडे సంగచక్రగతస్ మహాలక్ష్మీర్నమోస్వీధర్వూదేక్ష్మీపేణ సంస్థి నమస్త నమస్తై నమస్తావీధర్వూదే మాతృ సంస్థి నమస్తై నమస్తాీధర్వూదే విద్యాూ సంస్థి నమస్తై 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 నమో నమ యాదేవీధర్వూదేడు దీపరుణ సంస్థి नमस्ते सेन नमस्ते नमो नमः ओम सिंधु रारुणा विक्राहम द्रण्यानाम मानिक्य मोली स्पर्धे तारा नालक शेखरास्वीन भुगिं मापी नवक्रोरहम पानिप्यां पनिपूर्णा रत्नदशकम रत्तोध्यालंबिव्रदीं सोमियां अमृत्ताग रस्ता रक्तदरनाम द्यादेव परामं बिगाम

महादेव्ये न विद्महे विष्णुपत्नी न धीमहे तन्नो लक्ष्मी प्रजोदना हादे यस्तुति प्रजतो भूतवा दुहिया दाहा जमन वगम सूक्तम बंजदद संजस्रीगामस तदंजपेदे बत्मा नने बत्म बत्मा वूरु बत्मा छे बत्मा संभवे तन्मे बसदि बत्मा छे ये न सोक्यम लबाम्यहम अश्वदादी जगोदादी धनदादी महादने धनम्मे दुरदाम देवी सर्वगामाम सदेहिमे పద్మాననే పద్మే పద్మ పద్మనాజరాక్షి విశ్వ్రజే విశ్వమనోనుకూలె తత్పాదమ్మస్వ పుత్రపౌత్రధనం దాన్యం ప్రజానాం ప్రజాంబవే మాదా ఆయుష్మంతం కరోదు మే ధనమగ్నిర్ధనం వాయుర్ధనం సూర్యోధనం మనమింద్రో వర్ణోగస్పతివర్ణం ధనమస్ వైనతేజోమం బివోమం సో మందనస్నో దామినో నమానాశుభాపతి भविपुण्या भक्ता जपे ते सरसिल सरोजस्ते दबलधरां सुजगंधमा हल्यलोपे भगवधि हरिवल्ल मनोजे त्रुभुवन भूतिगिरी प्रसीद विष्णुपत्नी क्षमा देवी मातमेह प्रदा लक्ष्मी प्रयसतीन्देवीं नमा अम्यचवल्ल महादेव्येत विमे विष्णुपत्तधीमहे तन्नो लक्ष्मी प्रभूदा दे दीप महालक्ष्मी अंबिकाये नम ॐ दुर्गे स्मृता हरतिबेटि मदे सुस्ते स्मृता मदिमदीव सुपां ददासि तारिद्रदुःखवदः रणिकाध्वजुन्यां सर्वोपकारकरणाय सदा रोगानवेदानपहं च रुष्टात् रुष्टादगामान् सकलान् पेटान् त्वामाश्रितानां नवपन्नराणां त्वामाश्रताज्ञा सयतां प्रजान्ती दीपमहालक्ष्मी दीपदुर्गादि दीपचण्डिकायै

انا اغاني نايقة <applause> لهم அருமையான காலை நேரத்தில் நேரம் ஒதுக்கி எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி பாபி பாலச்சந்திரன் என்ற உலக புகழ்பெற்ற ஒரு தொழில் அதிபர் அவர் தான் பிடிஜி யூனிவர் பிடிஜி யூனிவர்சலுடைய ப்ரொடியூசர் அவர் வந்து என்ன செஞ்சாலும் அதில் வந்து ஒரு சிறப்பு ஒரு பிரம்மாண்டம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பார் அதனால் பாபினா பிரம்மாண்டம் பிடிஜி யூனிவர்சல்னால் பிரம்மாண்டம் அதே மாதிரி பிடிஜி யூனிவர்சல் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸும் பிரம்மாண்டமாக இருக்கணும்னு நம்புவார் அதில் வந்து இது எங்களுடைய மூணாவது ப்ராஜெக்ட் டி மாண்டி காலனி டூர்லேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் ஏற்கனவே நாங்கள் செஞ்சிருக்கிற பிரம்மாண்டங்கள் எல்லாம் இந்த படம் வந்து முறியடிக்கும்னு நினைக்கிறோம் அதில் மறுபடியும் அருண் விஜயனா பிரம்மாண்டம் திருக்குமரனா பிரம்மாண்டம் கதாநாயகிகள் சித்தி அண்ட் தானியா அதுவும் பிரம்மாண்டம் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு மேஜிக் க்ரியேட் ஆகும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் தொடர்ந்து பிடிஜி யூனிவர்ஸில் நிறையா படங்களை பண்ணிகிட்டே இருக்கோம் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் மற்றும் ப்ரெஸ் ரிலீஸ் வந்து விரைவில் நடக்கும் இந்த மாதமே நடக்கும் இந்த மாத கடைசியில் அதை பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் அதுக்கு வந்து பாபி பாலச்சந்திரன் வந்து உங்கள் எல்லாரையும் நேரில் மீட் பண்ணுவார் அது இதை விட இன்னும் பிரம்மாண்டமாக பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்போ மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறோம் அப்போ எல்லாருமே நிறைய பேசுவோம் நன்றி ஹலோ எல்லாேருக்கும் வணக்கம் என் பேர் டிஜோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக நான் ஃபர்ஸ்ட்டு மனோஜ் சார் தேங்க்ஸ் சொல்லணும் என் மேலே ரொம்ப ட்ரஸ்ட் வச்சுருக்காரு அதுக்கப்புறம் மணியண்ணா அதுக்கப்புறம் அருண் விஜய் சார் என் டேரக்டர் திருக்குமரன் சார் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு என் டேரக்டர் ஸோ விரைவில் நாங்கள் எல்லாருமே படத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறோம் தேங்க் யூ நன்றி அட் த்ரூபு தேங்க் யூ சார் திருக்குமரன் சார் மேலே ரொம்ப கண்டிப்பாக இதை ப்ரூவ் பண்ணிடுவோம் சார் தேங்க்யூ நன்றி சார் ரொம்ப தேங்க்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் திருக்குபுரன் சார் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும் மனோஜ் மனோஜ் சார் மணி சார் கோபால் இவங்களாம் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் இல்லை தேங்க் யூ சார் நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன் தேங்க் யூ சார் எல்லோருக்கும் நன்றி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் என்னோட நண்பர்கள் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் என்னோட ஆத்மாக்கள் எல்லாருக்குமே முதல்ல வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல இப்போ நான் நிற்கிறதுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பாபி சாருக்கு முதல்ல நன்றி இதை உருவாக்கி கொடுத்த மனோஜ் சார் என் மேலே நம்பிக்கை வச்சு அவரோட பயணத்தில் அவர் இப்போ வந்து வேறு வேறு லெவலில் வந்துக்கிட்டு இருக்காரு அந்த பயணத்தில் பாலாசாருக்கு அடுத்து நம்பிக்கை வச்சு இந்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்த அருண் விஜய் சாருக்கும் நன்றி கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில் நான் ப்ரே பண்ணிக்கிறேன் சாருக்கு அந்த படத்தில் நேஷ்னல் அவார்ட் கிடைக்கணுன்னு சில கிளிப்ஸ் பார்த்தேன் ரொம்ப பிரமாதமாக இருந்தது ரெண்டாவது விஷயம் நான் இந்த மேடையில் ஒரு டைரக்டராக நிற்கிறதுக்கு எனக்கு முதல் படத்தில் வாய்ப்பு கொடுத்த என்னோடய குருநாதர் திரு ஏஆர் முருகதாஸ் அவர்களுக்கும் மதன் சார் அவர்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன் டைரக்டர் இன்றைக்கி வரதாக இருந்தது நைட் ஆறு மணி வரைக்கும் பாண்டி பஜாரில் ஷூட்டு நானும் அவர் கூட தான் நாலு மணி வரைக்கும் இருந்தேன் பட்டு என்னென்னு தெரில இந்த வந்துக்கிட்டு இருக்கேன் இருக்கேங்கிறாரு நண்பர் லோகேஷ் ஆந்திவேல இருக்கார் தம்பி கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அடுத்ததாக எனக்கு ரெண்டாவது படம் கொடுத்த திரு உதயநிதி சார் அவர்களுக்கும் நன்றி காலையில் மெசேஜ் பண்ணார் நல்லபடியாக ஃபங்க்ஷன் நடக்கணும் அவரோட பிசி சைடுலேயே வாழ்த்தினார் நான் ஏன் ப்ரொடியூசர்ஸை இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறேன்னா ஒரு படம் உருவாகிறதுக்கு ப்ரொடியூசர்ஸ் தான் காரணம் ஒரு அஸ் அ டைரக்டராக ஒரு ஒரு என்னோட உணர்வு பூர்வமான ஒரு எண்ணத்தை அவர் நான் பகிர்ந்துக்கிறேன் இந்த நேரத்தில் தான் நான் பாபி சாரை பற்றி பேசணும் இந்த இடத்துல அவர் இல்லை ஒரு மனிதன் இல்லாத இடத்துல அவரை பற்றின சில நல்ல தகவல்கள் சொன்னால் அது ஒரு நாகரிகமான விஷயம்னு நான் நம்புகிறேன் பாபி சார் வந்து அதாவது ஒரு தென் தமிழகத்தில் பிறந்து பல கோடிகள் சம்பாதிக்கிற நேர்மையான வழியில் எத்தனையோ மனிதர்கள் இருக்கலாம் அதையும் நம்ம பார்த்துருக்கோம் அதில் ஒருத்தர் ஆனால் அந்த பணத்தை நமக்கெல்லாம் சாப்பாடு போடுற இந்த புனிதமான சினிமா தொழிலை நம்பி தன்னோட வியர்வை உழைப்பு எல்லாத்துலேயும் போட்ட அந்த பணத்தை நம்பி கொண்டாந்து இறக்கியிருக்காரு இந்த கதை மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையில் பட்ஜெட் பற்றி எதுவும் பேசலை கதைக்கு எவ்வளோ தேவை அதை சொல்லுங்கள் இந்த வேர்டு சத்தியமாக உண்மை அவர் முகஸ்துக்காக சொல்லலை இதில் ஏகப்பட்ட ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது சாங்ஸு சூப்பர் ஹிட் சாங்ஸ் ஆல்பம் ஹிட் கொடுத்துருவேன் அது வந்து நம் சாம்சியஸ் மேலே இருக்கிற நம்பிக்கையில் கொடுத்தே ஆகணும் ரெண்டாவது இவ்வளவு பொருட்செளவில் இதை எடுக்கும் போதும் அருண் விஜய் சார்ட்ட ஃபஸ்ட்டு பேசும்போது உறுதி கொடுத்தாரு இந்த கதைக்கு என்ன தேவை அப்படின்னு டேரக்டரும் நீங்களும் நினைக்கிறீங்களோ அதை விட நான் ஒருபடி மேலே செய்கிறேன் எனக்கு இந்த படம் ரொம்ப முக்கியமான படம் எங்களோட கம்பெனியை பேச வைக்கிற படம் நாங்கள் எங்கே இருந்தாலும் அதை பெரிய லெவலில் பேசணும் ஏகப்பட்ட துறையில் வந்து அவர் ஜெயிச்சிருக்கலாம் ஆனால் இந்த சினிமாவில் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட பேஷனோட நேற்று நைட்டு கூட ஃபோன் பண்ணி எல்லார்டையும் பேசினார் நான் இல்லைன்னு எனக்கு அந்த ஒரு தான் அடுத்த வாரம் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த நேரத்தில் அவரை ஏன் நான் ஞாபகப்படுத்துகிறேன்னா அவருக்காக அவரோட அந்த பேஷனுக்காக இந்த படம் ஜெயிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் அவருக்காக நான் கடுமையாக உழைப்பேன் ஒரு ஃபோக்கஸாக இந்த படத்தை நான் பண்ணுவேன் ரெண்டாவது விஷயம் வேறு என்ன சொல்கிறன்னு தெரில எனக்கு சினிமாவில் பெரிய ஆசனம் கிடையாது தொடர்ந்து படம் பண்ணணும் ரெண்டாவது அதில் ஏதாவது புதுசாக தனித்தன்மையோடு பண்ணணுங்கிறது தான் அதுக்கு இந்த கேப்புக்கு அப்புறமும் எனக்கு உறுதுணையாக இருந்த என் நண்பர்கள் அன்பறிவு மாஸ்டர்ஸ் அவங்களும் வர முடியல லாக் ஆகிட்டாங்க இல்லைன்னு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக அவங்கள வந்து சந்திப்பாங்க அன்பறிவு மாஸ்டர் சுப்பிரமணியண்ணா ரெண்டாவது லோகேஷ் எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எனக்காக வந்திருக்க என்னோட டைரக்டர்ஸ் நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த கதை இந்த கதை விவாதத்தில் ஈடுபட்டு இது வந்து பெரிய ஹிட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு வந்திருக்காங்க டைரக்டர் இருந்திருந்தால் அவர் நிறைய பேசியிருப்பார் இது இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேன்னு தெரில அடுத்த நிகழ்ச்சி எங்களோடய ஃபஸ்ட் லுக்கில் உங்களை நான் சந்திக்கிறேன் எனக்காக வந்துருக்க திரும்பவும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே நன்றி இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்ததுக்கு நன்றி அடுத்தடுத்து நிறைய பேசுகிறதுக்கிறதுனால நான் இதோட வந்து விடைபெறுகிறேன் இந்த படத்தினுடைய துவக்க விழாவே ரொம்ப வித்தியாசமான ஒரு முறையில் ஆரம்பிச்சிருக்கிறது பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது சர்வ மத வாழ்த்துக்களோட பிரார்த்தனைகளோட ஆரம்பிச்சிருக்கு நிச்சயமாக இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும் இந்த படத்தினுடைய இயக்குனர் கிருஷ்ண திருக்குமரன் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் ஒரு தேர்ந்த தெளிந்த இயக்குனர் அவர் வந்து கதை சூழலை சொல்லி பாடலை கேட்கிற விதமே அவ்வளவு அற்புதமாக இருக்கும் மிகச்சிறந்த ஒரு இயக்குனர் அவர் ஒரு மாபெரும் வெற்றியை இந்த படத்தில் தருவார் என்று நான் மிகவும் நம்புகிறேன் அதே போல் அருண் விஜய் அவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய உயரத்திற்கு வந்து கொண்டிருக்கிற அற்புதமான ஒரு கதாநாயகன் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இசையமைப்பாளர் சாம்சியஸ் அவர்களுக்கு மற்றும் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அவர்களுக்கு இந்த படத்தினுடைய தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மாபெரும் வெற்றியை சந்திப்போம் நன்றி வணக்கம் எனக்கு வாய்ப்பு கொடுத்த திருக்குமரன் சாருக்கு ரொம்ப நன்றி அண்ட் மனோஜ் பன்னூ சாருக்கு ரொம்ப நன்றி இந்த படத்தில் எனக்கு வந்து ஒரு கேரக்டரைசேஷன் வந்து திருக்குமரன் சொன்னார் அவர் சொல்லும் போது எனக்கு மைண்டில் என்ன வந்துச்சுன்னா நம்ம எப்படியாச்சு விக்டருக்கு வந்து ஒரு படி மேலே விக்டர் ஆகிடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணிச்சு கண்டிப்பாக அந்த ஒரு நம்பிக்கையை காப்பாற்றுவேன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றி சார் அண்டு அருண்ஜி சாருக்கும் வந்து ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி நான் என்னோட நன்றியை பிடிஜி யூனிவர்சல் பாபி சாருக்கும் மனசாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் ஆல்சோ திருக்குமுரன் சார் அண்ட் அருண் விஜய் சார் வெரி கிளாட் டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் தேங்க்யூ நன்றி வணக்கம் ரொம்ப நேரமுக்கு அப்புறம் நீங்கள் எல்லாருக்குமே பார்க்குறது ரொம்ப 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 சந்தோஷம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் யுவவர் எனக்கு என்ன சொல்றதுக்கு இருக்கு தெரியல நிஜமாவே பட் ஐ ஆல்சோ சே தட் நீங்கள் பிளெஸிங்ஸ் அண்ட் குட் வைப்ஸ் நமக்கு கொடுங்க அண்ட் விஷிங் ஆல் அஃப்ஸ் ஆல் தி வெரி பெஸ்ட் அடு அனைவருக்கும் வணக்கம் மகிழ்ச்சி ரொம்ப இந்த படம் பொருளாதார ரீதியாகவும் ஒரு படைப்பாகவும் ஒரு நல்ல கலை வரணும் தொண்டை கட்டிக்குச்சு வேன்மையாக தான் கட்டியிருக்குன்னு நினைக்கிறேன் அதனால் அது ரெண்டுமே தேவைப்பட்டதுன்னு நினைக்கிறேன் அது மட்டும்தான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் பெருமுருகன் சாருக்கு என்னுடைய மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும் அவரோட முதல் முதலாக நான் இணைகிறேன் சாம்சியஸோட நிறைய படங்கள் எழுதியிருக்கேன் அண்ணா விவேகானந்த் காணம் போயிட்டார் அவர் மகிழ்ச்சி அவருடைய ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு படத்தை எழுதுகிறேன் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் அருண் சார் வணக்கம் அவ்வளோதான் அவ்வளோதான் சொல்லத்த நன்றி இந்த பட துவக்க விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி ஒரு சினிமா ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு நினைக்கிறாங்க அது வந்து இந்த தயாரிப்பாளர் பாவி பாலச்சந்திரன் அவர்களும் மனோஜ் டாக்டர் என்னுடைய அருமையின் நண்பருமான இருவரும் மூன்றாவது படைப்பு இது வந்து பிடிஜி யூனிவர்சல் யூனிவர்சன் ஸ்டுடியோவில் நடக்கிற ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குது ஏன்னா எல்லாம் பொறுமையாக அமைதியாக வெளிநாட்டுக்காரங்க தான் எந்த விதமான சப்தம் இல்லாமல் காரியத்தை சாதிப்பவர்கள் அதே போல் இந்த அருமையான படத்துவ குழம் நடந்துக்கு இதில் வந்து இந்த படத்தை இயக்குகின்றவர் ஒரு கெத்தான திருமுருகன் அதே மாதிரி கெத்தான ப்ரொடியூசர்ஸ் அதே மாதிரி கெத்தான கதாநாயகன் இந்த கம்பெனிக்கு மூணாவது படம் அருண் விஜய்க்கு முப்பத்தி ஆறாவது படம் வணங்கானுக்கு அப்புறம் பாலா சாஹ் படத்துக்கு அப்புறம் வரப்போகிற படம் கதை எப்படின்னு நான் அருண் விஜய் கேட்டேன் சூப்பர் பா பிரமாதமாக பண்ணியிருக்காரு டேரக்டர் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணுவார்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க நிச்சயமாக இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் அதுக்கு நீங்களாக இந்த தமிழ் மக்கள் கலை சம்பந்தப்பட்ட மக்களிடத்துல கொண்டு போய் சேர்ப்பது ஊடகமும் பத்திரிகையும் தான் இந்த ப்ரொடக்ஷனில் பணியாற்றுகின்ற அத்தனை பேரும் அதாவது ஒரு படம் என்பது வெறும் படம் போடும் தயாரிப்பாளர்களுக்கு மட்டுமல்ல அந்த படத்தை இயக்குனர் இயக்குகின்ற இயக்குனர் படப்பிடிப்பை போகின்ற கேமராமேன் இசையமைப்பாளர் பாடலாசிரியர்கள் எடிட்டர் ஆர்டேட்டர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ப்ரொடக்ஷன் பாய் அதுக்கு சம்பந்தப்பட்டு வண்டி ஓட்டுநர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து உழைத்தால்தான் ஒரு படம் நிச்சயமாக நல்ல முறையில் வரும் பலருக்கும் வாழ்வு கொடுக்கின்ற தொழில் கொடுக்கிற தொழில் இந்த கலைத்துறை ஆகவே இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக்கொண்டு வாழ்க வாழ்க என்று விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி சார் அடுத்து அருண் விஜய் எல்லோருக்கும் வணக்கம் சாரி ரொம்ப டைம் ஆயிடுச்சு ஆக்சுவலாக ரொம்ப சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை பாபி சார் இங்கே இல்லை ப்ரொட் ப்ரொடியூசர் திருகுமரன் சார் சொன்ன மாதிரி ரொம்ப பேஷனட்டான ப்ரொடியூசர்ஸ் ஏன்னா அது அந்த ஒரு பேஷன் இருக்கும் போது தான் எல்லாமே வந்து பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகும் ஸோ சினிமா மேலே அவ்வளோ பேஷன் அவருக்கு நான் ஃபஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணும்போதே எனக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் திருக்குமரன் சர்ன்னு சொல்ல வேணாம் நல்ல ஒரு அருமையான கதையோடு வந்தார் அகெய்ன் என்னோடய ஸ்ட்ரெங்குக்கு தீனி போடுற மாதிரியான ஒரு பல விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது ஸோ பாலாசர் படம் அப்புறம் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறோம் பாலாசர் படம் லாஸ்ட் ஸ்கெட்யூல் இன்னொரு டென் டேஸில் முடியுது ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணக்கூடாதுன்றது ஏன்னா டைட்டில் எல்லாமே வந்து இன்னொரு டென் டேஸில் ரிவீல் பண்ணலான்றது தான் ஸோ டெக்னிக்கல் டீம் எல்லாமே வந்து அன்னைக்கு ஆர்டிஸ்ட் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து அன்னைக்கு தெளிவாக பேசலாம்னு நினச்சோம் பட் இன்னைக்கு வந்து திடீர்னு மயக்க கொடுத்தா சதீஷ் ஸோ எனிவேஸ் வி நீட் ஆல் யுவர் பிளஸ்ஸிங்ஸ் உங்கள் எல்லோருடைய வாழ்த்துக்களும் இறைவனோட வாழ்த்துக்களும் வேண்டி இந்த இந்த நாளில் இந்த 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 துவக்க விழாவில் முதல் அவர் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எங்கே எல்லாருக்கும் வேணும்னு நான் கேட்டுக்கிறேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு த ஹோல் டீம் மனோஜனா தேங்க்யூ ஸோ மச் செகண்ட் டைம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் பட் இருந்தாலும் அவருக்கும் அந்த நாலேஜ் இன் சினிமா நிறையவே இருக்குது ஸோ கதை கேட்டுவிட்டு அவரும் இது உனக்கு பிரமாதமாக இருக்கும் நீ கேட்டுப்பாரு அப்படின்னாரு ஸோ அப்படி தான் எவ்ரி திங் ஸ்டார்டட் ஸோ நிறைய சர்ப்ரைசஸ் படத்தில் இருக்குது ஸோ படம் ஐ திங்க் ஆன் இன் ஒரு டென் டேஸில் வீல் பி அனௌன்சிங் லாட் ஆஃப் திங்ஸ் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஹாய் லோகேஷ் சார் தேங்க் யூ தேங்க்ஸ் ஃபார் காமிங் ஸோ வந்தவங்க எல்லாேருக்கும் என்னுடைய நன்றிகளை அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல என்டையர் டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் திருவோணம் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் அண்ட் இன்ஃபேக்ட் எனக்கு நேற்று ஃபோன் பண்ணி ஒரு கூப்பிடும்போது இந்த கதையை தான் பண்ணுறேன்னு சொன்னார் ஏன்னா அஞ்சு வருஷம் முன்னாடி இந்த நான் நிறைய பண்ணார் நான் அப்படின்னு சொல்கிறேங்க இதை பண்ணுங்கன்னா ஃபர்ஸ்ட்டுன்னு ஸோ ஃபைனலி அதை பண்ணுறாரு அண்டு அவருக்கும் அருண்ஜய் சாருக்கும் எல்லாருக்குமே என்னோடய மிகப்பெரிய வார்த்தைகள் தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ